பிஞ்சி புளியங்காய் இது. இதுக்கு வந்து கொட்டையே முத்தக்கூடாது.
பிஞ்சி.
பாருங்க, கொட்டையே முத்தக்கூடாது, கொட்டை முத்தாமல் இருக்கணும்.
ஆஹாஹாஹா.
அந்த மாதிரி பிஞ்சி புளியங்காய், பச்சை மிளகா, உணர்ந்த மிளகா, ஒரு 5 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம், மஞ்சத்தூள்.
ம் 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 ஓ ஆ ஓகே. இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்?
இவ்வளோ. இதை வந்து ஒரு புளியந்தொக்கு ஊறுகாய்.
புளியாந்தொக்கு இல்லைன்னா ஊறுகாய்.
ஊறுகாய், ஆமாம். இதை வந்து ஒரு வருஷம் கெடாமல் இருக்கும். வீட்டுக்குள்ளே வச்சாலும் வெளியே வச்சாலும் இருக்கும்.
சூப்பர். இதை நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருக்கு.
ஆனால் இது உரலில் போட்டு இடிக்கணும்.
ம் ம்
இல்லைப்பா, நம்ம சாதாரணமாக பூண்டு இடிக்கிற உரல்லையாவது இடிச்சிட்டு தான் பண்ணணும் இதை.
இப்போ எங்கள் விட்ட?
இந்த பச்சை மிளகாவையும் இந்த மிளகு சீரகம், வெந்தயம், உணர்ந்த மிளகா, பூண்டு சும்மா வந்து சுட பண்ணிக்கணும். கடாயில் வச்சு, வெறும் கடாயில் சுட வச்சு வச்சு அதுக்கப்புறம் அதை பண்ணணும்.
ம் ஓகேம்மா. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வைக்கிறோம். பச்சை மிளகா காஞ்ச மிளகாய அப்படி லைட்டாக வதக்குறோம்.
வறுக்கிறோம். ஆமாம், சும்மா பூண்டு 5 பல்லு பூண்டு. இந்த பச்சை மிளகா வாசனை வரும்போது கொஞ்சோண்டு சீரகமும் வெந்தயமும் போடணும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு, வெங்காயம் கொஞ்சம் போட்டு நிறுத்திட வேண்டியதான்.
பெருங்காயம்.
பெருங்காயம் போட்டு நிறுத்திட.
என்னம்மா ஏதோ தண்ணி இருக்கு?
இல்லை, சூடாக இருக்குன்னு தண்ணி ஊற்றி வச்சு எல்லாத்தையும் வறுத்தோம்ல, அது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ஒரு ரவுண்டு அடிச்சிடணும்.
ஆமாம், அவ்வளோதானா?
ஆமாம்,
நல்லா நைஸாக அரைக்கணுமாம்மா?
இதை நைஸாக அரைச்சிடணும்.
ஓகே.
உப்பு இதில் உப்பெல்லாம் நம்ம போடல, இது அரையாது இல்லை, அதுக்கு இந்த தண்ணியை வேணால் போட்டுக்கலாம்.
தேவையான அளவு உப்பு. ஓகே. சரிம்மா.
இந்த சீரகம், வெந்தயம், மிளகா எல்லாமே.
ஓகேம்மா. அம்மா ஸ்டாப். என்ன பண்ணுறீங்க?
இந்த புளியந்தொக்குன்றது அடிக்கணும்.
ஆ ஆ
குட்டி குட்டி புளியங்காய் அறுத்துட்டு அதை அந்த குட்டி குட்டி புளியங்காய் எடுத்து வச்சுருக்கோம்ல.
ம் ம் ஓ, இதுவா?
ஆமாம், இந்த புளியங்காவை நல்லா தோல் சீவிட்டு நல்லா குட்டி குட்டியாக எடுத்து நம்ம அடிச்சிட்டோம்.
ம்
ஃபஸ்ட்டு இது மாதிரி அடித்து வச்சா தான் நல்லாயிருக்கும்.
ஓ,
அடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் ஒரு ரவுண்ட் அடிக்கணும். அப்போ தான் அதனோட டேஸ்ட்டே கொடுக்கும்.
சூப்பர்மா.
அந்த பழைய காலத்தில் உரலில் அடிக்கிற டேஸ்ட் வரும். இப்போ மிக்சியில் அடித்தா அந்த டேஸ்ட் வராது.
ஆ சரிம்மா, சரி.
நீண்ட நாளைக்கு அப்புறம் இதை நம்ம ஆரம்பிக்கிறோம்.
ஆமாம்மா.
ஆமாம்,
புளி தொக்குக்கு
புளியங்காய் பச்சடி.
புளியங்காய் பச்சடி.
அதுக்கு வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி இது எல்லாத்தையும் போட்டு அதில் கலரி அப்படியே வச்சிடணும்.
ம் இது என்னது?
புளியங்காய், பச்சை மிளகா, உணர்ந்த மிளகா, பூண்டு, வெந்தயம், சீரகம்
நான் இது எல்லாத்தையும்
மிக்சியில் போடல. ஃபஸ்ட்டு நம்ம அடிச்சுட்டு மிக்சியில் சும்மா ஒரு ரவுண்டு வச்சு வச்சுருக்குறோம்.
ஓகே. எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த கார்த்திகை மார்கழி மாசத்துல இந்த புளிய மரத்துக்கு வர கொழுப்புல ஒல்லியா என்ன மாதிரி கொஞ்சம் புளியும், குண்டா புஷ்டியா உங்களை மாதிரி கொஞ்சம் புளியும் வர அந்த டைம்ல இந்த தொகையலையும் அந்த புளி சிரப்பையும் பண்ணி சாப்பிட்ற சுகம் இருக்கே, வாயில எச்சி பத்தலம்மா, பத்தல.
ம் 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 எங்கள் மாமியார் மாதிரி. ம் ம் சித்திரை மாதம் வரைக்கும் சாப்பிட்லாம். கூழுக்கு அவ்வளோ கம்மங்கூழ், கேழ்வரகு கூழ் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், இதை காரமும் உப்பும் பார்த்து பத்தலைன்னா கொஞ்சோண்டு வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ மாதிரி மெஷர்மெண்ட்லாம் இப்போ கிடையாது.
ஓகே.
எவ்வளோ புளி எவ்வளோ போடணும்னு தெரியாது.
ஆ,
அதனால் இப்போ காரம் பத்தலைன்னா கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டு இப்பயே கலக்கி வச்சிடணும். ஆனால் ஒரு 3 நாளைக்கு சாப்பிடக்கூடாது.
3 நாள் சாப்பிடக்கூடாது.
ஆமாம், 3 நாள் கழித்து தான் சாப்பிட்ணும். உப்பு புளிப்பு அப்போ தான் இறங்கியிருக்கும்.
அப்போ 3 நாளைக்கு நீங்கள் என்கிட்ட இருந்து மறைச்சி வச்சிருங்க.
மறைச்சி வச்சுட்டு இப்போ நான் உப்பு கொஞ்சம் பத்தலைன்னா உப்பு போடணும். கொஞ்சம் டேஸ்ட்டு பாரு, உப்பு காரம் பத்தலைன்னா சொல்லிவிட்டு இப்பயே போட்டுடலாம்.
ஓகே, பார்த்துருவோம். டேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் மிளகாத்தூள் உப்பு போட்டாச்சு.
ஏன் போட்ட சொல்லு?
ஏம்மா போட்டோம்?
உப்பு காரம் பத்தலை, அதனால் போட்டோம்.
ஓ,
சும்மா கொஞ்சோண்டு ஒரு மிளகா, வெறும் மிளகாத்தூள் தான் போடணும் அதுக்கு.
நீங்கள் ஏதோ தத்துவம் சொல்வீங்கன்னு நான் நினச்சேன். ஏன் போட்டோம் சொல்லு அப்படின்னு நீங்கள் ஆரம்பிக்கும் போது.
ஏன் போட்ட சொல்லுன்னா பத்தாதனால தான் போடுவாங்க, வேறு எதுக்கு போடுவாங்க?
ஓகே, இது எவ்வளோ நேரமா அப்படி சிம்லேயே இருக்கணும்?
சும்மா அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
ஆமாம், ஆனால் 3 நாள் கொதிக்கலாம் வைக்க, சும்மா எண்ணெய் ஊற்றி அப்படி கலரி அப்படியே வச்சிட வேண்டியது தான்.
கொதிக்க வைக்க வேணாம். ஓகே
அதனால தான் 3 நாள் சாப்பிடக்கூடாது, அந்த டேஸ்டெல்லாம் இறங்கியிருக்கும் அப்போ தான்.
ஓகேம்மா,
இது இப்போ இந்த நேரத்தில் புளியங்காய் இப்போ தான் கிடைக்கும். கார்த்திகை மார்கழி பிறந்து 15 நாள் ஆச்சுன்னா அப்புறம் முத்தி போயிடும். அதனால் வந்து இப்போயே செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.